குடியாத்தத்தில் ஆடி ஆறாம் வெள்ளியை முன்னிட்டு ஸ்ரீ மாசுபட அம்மன் கோவிலில் 1008 பால்குட ஊர்வலம் தீமிதி திருவிழா நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த நெல்லூர்பேட்டை பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ தேவி மாசுபட அம்மன் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் ஆடி மாதம் ஆறாம் வெள்ளிக்கிழமை பால்குட ஊர்வலம் மற்றும் ஊஞ்சல் உற்சவ சேவை நடைபெறுவது வழக்கம். அதன்படி ஆடி ஆறாம் வெள்ளியை முன்னிட்டு 1008 பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக காமாட்சியம்மன் பேட்டை பகுதியில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்திலிருந்து 1008 பால்குடம் ஊர்வலம் தொடங்கி முக்கிய சாலைகளின் வழியாக சென்று நெல்லூர்பேட்டை ஸ்ரீ தேவி மாசுபட அம்மன் கோவிலுக்கு வந்தடைந்தது. பின்பு மூலவர் மாசுபட அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் செவ்வாடை அணிந்து ஓம் சக்தி பராசக்தி கோஷத்துடன் பால்குடம் எடுத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து மாலை ஸ்ரீ மாசுபட அம்மனுக்கு ஆண்கள், பெண்கள் என ஏராளமான பக்தர்கள் தீச்சட்டி ஏந்தியவாறு தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர்.